மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பினரும் பயன்படுகிற வகையில் பல்வேறு வகையான சிறப்புக்குரிய திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் மனிதாபிமான திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக அளவிலான ஒரு முன்னுதாரணமான திட்டங்களாக இருந்து வருகிறது. தாயுமானவர் திட்டம் என்கின்ற வகையில் அதனுடைய பல்வேறு ஒரு இருவ இருபத்தி இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வயது மூத்தவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று உணவுப் பொருட்கள் வழங்குகிற ஒரு திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த தாயுமானவர் திட்டத்தில் அன்பு கரங்கள் எனும் பெயரில் கடந்த செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஒரு சீரிய திட்டம் ஒன்று செயலாக்கம் பெற்றது. அதாவது தமிழ்நாட்டில் பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள், பெற்றோரில் ஒருவரை மட்டும் இழந்த இழந்த குழந்தை ஆகிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, அவருடைய கல்விக்கான உதவி என்கின்ற வகையில் அன்பு கரங்கள் என்கின்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார். இரண்டு குழந்தை இரண்டு பெற்றோரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை தந்து அவருடைய பதினெட்டு வயது வரை அந்த குழந்தைகள் பயன்பெறுகிற வகையிலேயும், பதினெட்டு வயதுக்கு பிறகு அந்த குழந்தைகளின் மேற்படிப்புக்கும் உயர்கல்விக்கும் தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது என்கின்ற வகையிலேயும் அந்த சிறப்புக்குரிய திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த திட்டத்தின்படி ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தருகிற அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சைதாப்பேட்டையில் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு முகாம் ஒன்று நடத்தப்பட்டது. சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கிற இரண்டு பெற்றோர்களையும் இழந்த குழந்தைகள், ஒரு பெற்றோரை மட்டுமே இழந்த நிலையில் அரசு விதிமுறைகளின்படி அந்த பெற்றோரால் வேலை செய்ய இயலாமை என்கின்ற வகையிலேயும் சிறையில் இருப்பது அல்லது நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருப்பது போன்ற பல்வேறு காரணங்களினால் ஒருவருக்கு வருமானம் இல்லாமல் போயிருந்தால் அந்த ஒரு பெற்றோரை இழந்த குழந்தைக்கும் நிதி உதவி வழங்கப்படும் என்கின்ற வகையில் அறிவிப்பு வெளியானது. அந்த வகையில் சைதாப்பேட்டையில் ஒரு முகாம் பிரத்யேகமாக அன்பு கரங்கள் முகாம் நடத்தப்பட்டது. அந்த முகாமை பொறுத்தவரை அறுபத்தி எட்டு குழந்தைகள், இரு பெற்றோர்களையும் இழந்த குழந்தைகள் அறுபத்தி எட்டு பேரும், ஒரு பெற்றோரை மட்டும் இழந்த நிலையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேரும், ஆக மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது குழந்தைகள் விண்ணப்பித்திருந்தது. அந்த குழந்தைகளின் மனுக்களை எல்லாம் வட்டாட்சியர் அவர்கள் நாளையோ நாளை மறுநாளோ வீடுகளுக்கே நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டு உண்மைத்தன்மை கண்டறிந்து அவர்களுக்கு மாதந்தோறும் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தருகிற திட்டத்தின் பலனாளிகளாக சேர்க்கவிருக்கிறார்கள். இந்த நிலையில் சைதாப்பேட்டையில் வசிக்கும் இந்த அறுபத்தி எட்டு இரு பெற்றோர்களையும் இழந்த நிலையில் இருக்கிற குழந்தைகள், முன்னூற்றி முப்பத்தி ஒரு ஒரு பெற்றோரை இழந்த குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்துகிற வகையில் ஒரு ஒரு நாள் சுற்றுலா என்கின்ற வகையில் நானும் நம்முடைய சைதாப்பேட்டையைச் சேர்ந்த மண்டல குழுவின் தலைவர்கள் மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ் போன்றவர்களும் அக்குழந்தைகளோடு ஒரு நாள் மகிழ்ச்சியோடு இருப்பது என்று முடிவெடுத்தோம். அந்த வகையில் இன்று காலை எட்டு மணிக்கெல்லாம் அந்த குழந்தைகள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வரத் தொடங்கினார்கள். இங்கே காலை சிற்றுண்டி முடித்தவுடன் அவர்களை எல்லாம் பத்து மணிக்கு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற திரைகளில் இட்லி கடை என்கின்ற ஒரு மனித உறவுகள் மேம்பாடு பற்றிய ஒரு நல்ல படம், அந்த படத்திற்கு அந்த குழந்தைகளை அழைத்து சென்றோம். இந்த குழந்தைகள் மிக பெரிய அளவில் அந்த படத்தை ரசித்தார்கள். அந்த குழந்தைகளோடு நேரடியாக தியாகராய நகரில் இருக்கிற ஒரு துணிக்கடைக்கு சென்று அக்குழந்தைகளுக்கு தேவையான புத்தாடைகளை அவர்களே தேர்வு செய்ய செய்கிற வகையில் தேர்வு செய்து அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியோடு வந்து தற்பொழுது இல்லம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் இந்த அன்பு கரங்கள் திட்டத்தில் புதிய பயனாளிகளை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற முகாமின் மூலம் தேர்வு செய்ததோடு மட்டுமல்லாது அக்குழந்தைகளுடன் ஒரு நாள் மகிழ்ச்சியாகவும் காலம் நேரம் கழித்தது என்பது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு நாங்கள் வந்ததற்கு பிறகு துணிக்கடையில் இருந்தபோது பெருமதிப்பிற்குரிய நடிகர் தனுஷ் அவர்கள் அவருடைய சொந்த கிராமத்திலிருந்து என்னிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கள் படத்திற்கு சற்றேறக்குறைய முந்நூறு குழந்தைகளை அழைத்து வந்திருந்த வந்ததாக கேள்விப்பட்டேன், மிகுந்த மகிழ்ச்சி என்றால் நானும் அவருக்கு இந்த படத்தின் வெற்றிக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்தேன்.
பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுடைய மனநிலை பொதுவாக பலருக்கு தெரியும். அதில் அந்த வலியை அனுபவித்தவர்களில் நானும் ஒருவன். ஒரு ஐந்தாறு வயது இருக்கும் போதே தாயை இழந்தவன் நான். தாய் தந்தையின் அரவணைப்பிலும் தமக்கையின் அரவணைப்பிலும் வளர்ந்தவன் என்கின்ற நிலையில் பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான வலி இருக்கும் என்பது தெரியும். எனவே இந்த ஒரு நாள் இந்த குழந்தைகளோடு இருந்தது என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியை தந்தது.
சார், மழைக்காலம் தொடங்கிட்டு இருக்கு சார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன?
ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை போன்ற பல்வேறு சேவை துறைகளுடனான உயர் அலுவலர்கள் கூட்டம் ஒன்று நடத்தப்படவிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு ஆண்டும் இதற்கு முன்னால் இந்த துறைகளெல்லாம் ஒருங்கிணைந்து மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் செய்யப்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயும் இதுபோன்ற சேவைத்துறைகள் ஒருங்கிணைத்து எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து குறிப்பு ஆணைகளை தயாரித்து அவர்களிடத்தில் தந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் வருகிற ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்முடைய ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை ஒரு கூட்ட அரங்கில் இந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது.